எழுச்சி தமிழர் அண்ணன் தலைவர் அவர்களுக்கும் தோழர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அவர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அவர்களுக்கும் கட்சியினுடைய துணை பொதுச்சாளர் சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்புறம் எழில் கல்லூனி அக்கா அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம் கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படி என்பதை விட தலைவர்களுடைய மனதில் நம்மளுடைய தொழர்களுடைய மனதில் இதை ஒரு கண்ணீர் அஞ்சலியாக ஐம்பத்தி ஏழுக்கும் அதிகமான இறப்புகளை கடந்த ஒரு வாரமாக நடந்து கொள்கின்ற இறப்பினுடைய கண்ணீர் அஞ்சலியாக ஏற்பட்ட ஒரு கூட்டமாக அமைய வேண்டும் என்பது ஒரு முதல் ஒரு கோரிக்கை நீட் தேர்வின் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னது போல நீட் தேர்வு எப்படி ஒரு அனிதாவுடைய தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி தீயாக மாறி இன்றைக்கு இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி தீயாக மாறியதோ அதே போல இந்த கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட மரணம் ஒட்டுமொத்த இந்தியாவின் குரலாக மாறக்கூடிய ஒரு முதல் கூட்டமாக அது முதல் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்று முதல் போராட்டமாக இந்த, இந்த களத்தை உருவாக்கிய தலைவருக்கு என்னுடைய நன்றி என்று சொல்லவிட என்னுடைய உணர்வினுடைய வெளிப்பாடாக நான் பார்க்கிறேன் மது ஒழிப்பு எல்லோரும் கள்ளுக்கடைகள் கள்ளச்சாரயத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் பொழுது முதல் தலைவனாக மது ஒழுப்பே நம்முடைய இறுதி மூச்சு என்று போராட்டத்தை ஆரம்பித்த முதல் இயக்கமாக இந்த மேடையை நாம் பார்க்கிறோம் இது ஒரு மிகப்பெரிய முடிவு சட்டமன்ற உறுப்பினர் குறை போல ஒரு கூட்டணி கட்சி தமிழக அரசிற்கு ஒரு முக்கிய கோரிக்கையாக இந்த கோரிக்கையை மக்களின் சார்பாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு முதல் கூட்டம் அந்த கூட்டத்தின் சம்மிஷன்ஸ் எங்களுடைய முதல் கமிஷன் தலைவரிடம் வந்து நாங்கள் வைக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டு நம்முடைய கூட்டணி கட்சியினரும் திமுகவினரும் மது விலக்கு படிப்படியான மது விலக்கு கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்று நாம் எதிர்கட்சியாக போராடினோம் ஆனால் இன்றைய நிலைமை அதற்குடைய அதற்கு அதற்கான ஒரு முழு வடிவம் பெற்றதா என்றால் இரண்டு நாட்களுக்கு முன்பு தாக்கல் செய்த மது விலக்கு கொள்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உடைய தரவுகள் அடிப்படையில் சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாய் விற்று முதல் அதிகமாக இருக்கிறது நம்மளுடைய மது விற்பனை மூலம் இன்றைக்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் விற்று முதல் என்பது எதிர்கால தலைமுறையை முற்று முதல்வாக அறிவு தளத்தில் இருந்து பின்னோக்கி சொல்லக்கூடிய ஒரு மிக பெரிய எதிர்கால சந்ததிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து இதை நம்ம வந்து பார்க்கணும் இதை கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து முதல்வரை வந்து வெளியிட்டு இருக்க மாதிரி பதினாறு லட்சம் லிட்டர் வந்து காவல்துறை வந்து அழித்து இருக்கதா சொல்றாங்க கள்ளச்சாராயத்தை அப்ப பதினாறு லட்சம் லிட்டர்னா அதை வந்து நீங்க ஆவரேஜா வந்து ஒரு ஒரு நூறு ரூபாயோ இல்ல அறுபது ரூபாயோ கால்குலேட் பண்ணா அதோடைய வேல்யூவே கிட்டத்தட்ட வந்து ஒரு தௌசண்ட் க்ளோஸ் ஆச்சு அப்ப இன்னைக்கு கள்ள வந்து எந்த அளவிற்கு டாஸ்மாகில் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் சேல்ஸ் எந்த அளவுக்கு வந்து அதிகமாக இருக்கிறதோ மறுபுறம் கள்ள சந்தையில் கள்ளச்சாராயத்து விற்பனையுடைய அளவு எந்த எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்பது இந்த முதலமைச்சருடைய அறிக்கையிலே தெரிகிறது பதினாறு லட்சம் லிட்டர் அளவு அளவுக்கு கள்ளச்சாராயத்தை காவல்துறை கைப்பற்றி இருக்கிறது பதினாலு லட்சம் லிட்டரை கைப்பற்றி இருந்தும் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் சா சாராய விற்பனை ஏற்பட்டு இன்றைக்கு இவ்வளவு பெரிய உயிர்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு ஸோ இதை வந்து கண்டிப்பா நம்ம வந்து போகணும்னா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு பூரண மது கொள்கை பீகாரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு குஜராத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு பீகாரில் ஏற்படுத்தப்பட்ட பிறகு பெண்களுக்கான எதிரான கொடுமை கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு குறைஞ்சிருக்கு டொமஸ்டிக் வயலேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அளவுக்கு அதிகமா இதுல பாதிக்கப்படுறதே பெண்கள் தான் இன்னைக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் சேல்ஸ் வந்து நம்ம வந்து தாக்கல் பண்றது வந்து ஒரு பெருமையான விஷயமே இல்லை பொருளாதாரத்தில் பாசிட்டிவ் எக்கனாமி அண்ட் நெகட்டிவ் எக்கனாமின்னு சொல்லுவோம் பாசிட்டிவ் எக்கனாமினா இன்னைக்கு அறிவு சார்ந்த தலைமுறையிலிருந்து உருவாகக்கூடிய எப்படி இன்னைக்கு டெக்னாலஜில வந்து இன்னைக்கு அமெரிக்கா வந்து எக்கனாமியில டெவலப் ஆயிருக்கோ அதே சாப்ட்வேர் டெவலப்மெண்ட் அப்புறம் விவசாயத்திலிருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் உருவாக்கணுமே தவிர மது விற்பனை மூலம் உருவாக்கக்கூடிய பொருளாதாரம் வந்து எதிர்கால அறிவு சார்ந்த சமுதாயத்தை டோட்டலா வந்து அதை ஒழிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு நிலைப்பாட தான் நாங்க பாக்குறோம் அதுல முக்கியமா பெரியார் அவர்களுடைய கருத்தும் அன்னைக்கு வந்து எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை டிக்ளேர் பண்ணாரு அப்ப வந்து அந்த டிக்ளேர் இந்த மதுக்கடைகளுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை டிக்ளேர் பண்ணும்போது அப்ப சொன்னாரு இரண்டு பெண்கள் கையில் தான் இருக்கு இந்த போராட்டத்தை நீங்க நிப்பாட்டணும்னு நான் அத மாதிரி இங்க ஒரு ரெண்டு பெண்கள் வந்து கிட்டத்தட்ட நாலரை மணிலிருந்து நின்று இருக்காங்க நான் பார்த்துட்டு இருக்கேன் சட்டக்குள்ளி மாணவிகள் இந்த சட்டக்கல்வி மாணவர்களிடம் இந்த போராட்டத்தை ஒப்படைக்க வேண்டும் இந்த போராட்டம் இந்த மாணவிகள் மூலம் இருந்து உருவாக வேண்டும் இது சாதாரணமான போராட்டமா இருக்கக்கூடாது சட்டக்கல்வரி மாணவர்கள் எப்படி இங்க நாலரை மணியிலிருந்து இந்த மது கல்விக்கு எதிராக உங்களுடைய தலைவர் வந்து கண்டிப்பா மணில பேசும்போது இந்த ரெண்டு பெண்களை பத்தி உச்சரிக்கணும் அப்படி ஒரு இந்த மதுவுக்கு எதிராக இந்த கூட்டம் ஆரம்பிக்கும் இருந்தே இந்த போர்டை வச்சுட்டு இன்னைக்கு மாணவிகள் வந்து சட்ட போராட்டத்துக்கு எதிரான மாணவிகள் வந்து இன்னைக்கு உயிர் போட இருக்காங்கன்னா அதற்கு முக்கியமான காரணம் பெண்களுடைய மிகப்பெரிய பாதிப்பு இட்ஸ் டொமஸ்டிக் வயலேஷன் இதை வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்தணும் இதுல பெரும்பாலும் சொல்றது என்னன்னா நம்மளுடைய பொருளாதார வலிமை வந்து அதிகமா இருந்துட்டு இருக்கு கம்மியா இருந்துட்டு இருக்குன்னு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு லட்சம் கோடியா வந்து நம்மளுடைய கடன் தொகை இருந்துச்சு இன்னைக்கு எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடியா வந்து இன்னைக்கு கடன் மாறி இருக்கு வளர்ச்சி திட்டங்களுக்காக மூணு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கும் பொழுது டாஸ்மாக கோடிய நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் ரெவன்யூ குறைத்து அதை பத்துல இருந்து பதினஞ்சாயிரம் கோடி ரூபாயை முதல்ல அதாவது இப்ப கலெக்டர்ஸ் எல்லாம் வந்து எவ்ரி மந்த் வந்து ரிவியூ மீட்டிங் வந்து டாஸ்மாக சேல்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்காங்க அதை உடனடியாக மாற்றி எப்படி சேல்ஸை இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை உருவாக்கி அதை நாற்பத்தஞ்சாயிரம் இருந்து ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய கணக்கில் வந்து அந்த சேல்ஸை நம்ம குறைக்கணும் பிளஸ் தலைவரிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் இன்றைக்கு அதிமுக உடைய பொதுச் செயலாளர் நாங்கள் வந்து கல்லு கள்ள கள்ளச்சாராயத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு வந்து கடந்த ஒரு வாரமாக போராடிட்டு இருக்கிறார் அவருடைய மது விளக்கு மதுவோடைய மது விளக்குடைய கொள்கை என்னங்கிறத இன்னைக்கு அவர் தெளிவுபடுத்தணும் ஒரு ஆள் கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தை தலைவர் வந்து கூட்டணும் அதுல எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இந்த பூரண மது விளக்கை ஒரு குறிக்கோளாக கொண்டு பெரியார் அவர்களுடைய கனவும் ஏன் அண்ணாவர்களுடைய கனவும் மது வழக்கு என்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கூறிய இருபத்தி ரெண்டு பொன்மொழிகளில் ஒரு பொன்மொழி மதுவை நாம் என்றைக்கும் தொடக்கூடாது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் நம்மளுடைய போராட்டக் களம் முதல் மாநில கட்சியாக தலைவர் அவர்கள் உருவாக்க இது இதுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்